சிம்மம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் காய்க்கிற மரம்தான் கல்லடிப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் 2025லேருந்து நீங்கள் மிகப்பெரிய அளவில் உயர போறீங்க. அப்படி உயரும் பொழுது பல விஷயங்கள் உங்களை தேடி வரும். நீங்கள் இழந்த செல்வத்தை தேடி எடுக்கக்கூடிய வழியை கண்டுபிடிச்சி அந்த வழியில் ரொம்ப வேகமாக நடப்பீங்க. அப்படி வேகமாக போகும்போது விவேகம் ரொம்ப முக்கியம். உங்களுடைய பயணத்தில் நீங்கள் யாரை கூடவே கூட்டிக்கிட்டு போகிறீங்க அப்படின்றதுல கொஞ்சம் கவனம் செலுத்தினாலே போதும். உங்கள் காலை எத்தனை பேர் சேர்ந்து பிடிச்சாலும் சிம்மம் எடறி கீழே விழவே விழாது. மிகப்பெரிய அளவில் சிம்மம் வாழ்க்கையில் உயரப்போகுது. 8ல் சனி பகவான் இருக்கிறாரு. அஷ்டம சனி ஆரம்பிக்க போகுது. தாராளமாக ஆரம்பிக்கட்டும், எந்த விதமான பிரச்சனையும் சிம்மத்துக்கு கிடையாது. ஏன்னா சனி பகவான் ஒரு வகையில் உங்களுக்கு மிகப்பெரிய பாடத்தை மட்டுமே தான் புகுட்டுவாரே தவிர எந்த விதத்திலையுமே உங்களை தண்டிக்க மாட்டார். குரு பகவானுடைய பார்வை சிம்மத்துக்கு இருக்கு. குரு பார்த்தால் கோடி நன்மை, பல கோடி அதிசயங்கள் சிம்மத்துடைய வாழ்க்கையில நடக்க போகுது. 2024 வரைக்குமே அவமானங்கள், ஒரு பயம் கலர்ந்த உணர்வோடையே தான் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை இத்தனை நாளாக நகர்த்திக்கிட்டு இருந்தீங்க. புத்தாண்டு பிறந்ததுமே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய புத்துணர்ச்சியும் தெம்பும் வந்துடும். நீங்கள் எந்த விஷயத்துக்காக இத்தனை நாள் தயங்கி தயங்கி இருந்தீங்களோ அந்த விஷயத்தை எந்த விதமான தயக்கமும் இல்லாமல், மற்றவர்களை பற்றி யோசிக்காமல் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை தாராளமாக தைரியமாக உங்களால் செய்ய முடியும். மிகப்பெரிய அளவில் பேரில் இருக்கக்கூடிய ஒரு கம்பீரம் சிம்ம ராசி அன்பர்களுடைய குணத்தில் நிச்சயமாக வந்தே தீரும். ரொம்ப தைரியமாக இருப்பீங்க. எந்த விதமான தயக்கங்களும் இனி உங்களுக்கு இருக்கவே இருக்காது. மனசுலேயே ஓரமாக இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவான தெளிந்த நீராக உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது. மிகப்பெரிய அளவில் நீங்கள் வளர்ச்சியை நோக்கி நகர போறீங்க. சிம்மத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஒரே ஒரு தாரக மந்திரம் மட்டுமே தான். எல்லார்கிட்டையும் அன்பா இருங்க. ஆனால் அன்பா யார் இருக்கிறாங்களோ அவங்க கூட மட்டும் நீங்கள் இருங்க. யாரை உங்கள் பக்கத்தில் வச்சுக்கணும், யாரை பக்கத்தில் வச்சுக்க கூடாது, யாருக்கிட்ட அன்பு பரிமாறணும், யார் மேலே பாசம் வைக்கணும் அப்படின்றத யோசித்து முடிவெடுத்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நகர்த்துனீங்க அப்படின்னா எந்த இடத்துலையுமே இனி சிம்மம் சறுக்கியே விழாது. சிம்மத்துக்கு வளர்ச்சிக்கான பாதை பிறந்து விட்டது. நீங்கள் அந்த பாதையில் கண்ணை மூடிக்கிட்டு நடக்கலாம். இத்தனை நாள் கண்ணை திறந்து நடந்தாலே தடுக்கி விழுந்து விழுந்து பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்த காலமெல்லாம் முடிந்தது. இனி நீங்கள் தைரியமாக சிவபெருமான் மேலே அனைத்து பாரங்களையும் இறக்கி வச்சுட்டு கண்ணை மூடிக்கிட்டு நடக்கலாம். அந்த சிவனின் துணை இருக்க இனி எந்த வினையும் உங்களை அண்டாது. கடன்பட்ட வாழ்க்கையிலிருந்து சிம்மம் வெளியே வரக்கூடிய நேரம்தான் இது. இனி எந்த விதமான கடனும் உங்களை வாட்டி வதைக்காது. நீங்க யார்கிட்டயோ கடனை வாங்கிட்டீங்க, அந்த கடனை கட்டக்கூடிய நேரம் நெருங்கிடுச்சு அப்படின்னா தயவு செய்து நீங்கள் எவ்வளவு தொகையை கட்டுறீங்களோ அந்த தொகையை மனசார சிவபெருமானுடைய ஆலயத்தில் போய் உட்கார்ந்து ஒரு 5 நிமிஷம் அந்த செல்வத்தை நீங்கள் தரையில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த செல்வத்தை எடுத்துக்கிட்டு போய் நீங்கள் அடைக்க வேண்டிய இடத்துல அடைங்க, கொடுக்க வேண்டிய நபர்கிட்ட கொடுங்க. அந்த ஒரு கடனை நீங்கள் இந்த முறையில் கொடுக்க கொடுக்க 2025 மிகப்பெரிய அளவில் கடனிலிருந்து விடுபட்டு பலவிதமான லாபங்களை நிச்சயமாக சிம்மம் பெற முடியும். இது சித்தர்கள் தேவர்கள் மட்டுமே அறிந்த மிகப்பெரிய மகா ரகசியம். கடன்பட்டார் நெஞ்சம் இலங்கை வேந்தன் அந்த ராவணனே கடனை பட்டதால மிகப்பெரிய அளவில் மனம் நொந்து சிவனின் பாதத்தில் போய் உட்கார்ந்து இனி எந்த விதமான கடனும் என்னை சூழக்கூடாது அப்படின்னு மிகப்பெரிய ஒரு தவம் இருந்ததால தான் அந்த கடனிலிருந்து வெளிவந்ததாக புராணங்களும் இதிகாசங்களும் நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு. அந்த வழியை நாமும் பின்பற்றினால் மிகப்பெரிய அளவில் சிம்மம் கடனிலிருந்து நிச்சயமாக வெளிவர முடியும், வெளிவந்து ஆகணும் அப்படின்னு இந்த பிரபஞ்சம் முடிவு எடுத்துருச்சு. அதனால தான் இந்த செய்தி இன்னைக்கு உங்களுடைய செவிகளுக்கு வந்து சேர்ந்துருக்கு. இல்லைன்னா நீங்கள் இதை பார்க்கணும் கேட்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையே அமைஞ்சிருக்காது. எல்லாமே விதியின் கோட்பாடுகள் படிதான் நடந்துகிட்டு இருக்கு. இதை நீங்க இப்ப கேட்டுக்கிட்டு இருக்கிறதும் அந்த கைலாயநாதனுடைய திருவிளையாடலில் ஒன்றுதான். இப்பயே மெய் சிலிர்க்கும் சில சிம்ம ராசியில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கவலையே படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக வண்ண மலர்கள் பூத்து குலுங்கக்கூடிய சோலை வனமாக மாறப்போகுது. காலம் கணிஞ்சி வந்துடுச்சு. ஏன்னா இத்தனை நாள் நரக வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தீங்க. அந்த சிம்மம் இனி செம்மையான ஒரு வாழ்க்கையை வாழப்போகுது. நம்பிக்கையோட இருங்க. நீங்க சிந்திய கண்ணீர்கள் அத்தனையுமே வைரங்களாகவும் முத்துக்களாகவும் அந்த பரமேஸ்வரன் இந்த ஜெகத்துல ஜொலிக்க வைப்பாரு. மிகப்பெரிய அளவுல சிவனின் துணை உங்களுக்கு பக்க பலமாயிருக்கு, தக்க பலமாயிருக்கு. இனி எந்த விதமான தீய சக்திகளும் கெட்ட எண்ணங்களும் உங்களை நெருங்கவே முடியாது. யாருடைய பொறாமையான பார்வையும் உங்களை ஒண்ணுமே பண்ணாது. உங்களுடைய மனசு ரொம்ப நிலை குலையும் போது சிவாய நம அப்படின்னு தயவு செய்து 3 முறை சொல்லுங்க. மிகப்பெரிய அளவில் உங்களை நெருங்கி வரும் பிரச்சனைகள் உங்களை விட்டு நிச்சயமாக உங்கள் கண்ணு முன்னாடியே விலகி போகிறத உங்களால் பார்க்க முடியும். சிம்மத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், இல்லத்து அரசிகள், மிகப்பெரிய ஒரு பிரகாசமான எதிர்காலம் உங்களுக்கு இந்த புத்தாண்டுல இருந்து தொடங்க போகுது. சந்தோஷமாயிருங்க. நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுது. அஷ்டம சனி கஷ்டத்தை மட்டுமே கொடுக்குன்னு நிறைய பேர் உங்ககிட்ட சொல்லுவாங்க. தயவு செய்து அதை நம்பாதீங்க. சனீஸ்வரன் என்பவர் அந்த மகேஸ்வரனுடைய ஒரு அம்சம்தான். அந்த மகேஸ்வரன் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கும் பொழுது சனீஸ்வரனால் எந்த விதமான பாதகமும் எனது சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நிகழவே நிகழாது. தினமுமே காலை எழுந்ததுமே நீங்க அந்த ஆதவனை பார்த்து ஒரு 5 நிமிஷம் தியான நிலையில உங்க மனசுல எந்த விதமான எண்ணங்களையும் ஓட விடாம மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் பண்ணுங்க. அந்த ஆதவனுடைய ஒளிக்கதிர்களை உங்களுடைய சரீரம் உள் வாங்கும். மிகப்பெரிய அளவில் ஒவ்வொரு நாளுமே உங்களால் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதை செய்ய முடியும். எந்த விதமான தடையுமே இனி சிம்மத்துக்கு ஏற்படாது. நீங்கள் ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை 2025 தொடங்கினதுமே உங்களால் தொடங்க முடியும். சனிப்பெயர்ச்சிக்கு முன்பாக தயவு செய்து ஏதாவது ஒரு சிவபெருமானுடைய ஆலயத்தில் போய் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் உட்கார்ந்துட்டு வாங்க. உங்களுடைய கால் பாதங்கள் சிவனின் ஆலயத்தில் பதிஞ்சா போதும், அந்த சிவபெருமானுடைய திரிசூலம் உங்களுக்கு காவலாய் வந்து நிற்கும். மிகப்பெரிய அளவில் சிம்மம் வாழ்க்கையில் வளர்ச்சியை நோக்கி நகரப்போகுது. ரொம்ப வேகமாக நகரும். வேகமாக போகும்போது விவேகம் ரொம்ப முக்கியம். உங்கள் பக்கத்திலேயே யாரை நீங்கள் வச்சுக்கிறீங்களோ அவங்கள தயவு செய்து 1க்கு 4 முறை அலசி ஆராய்ஞ்சிட்டு யாரை வச்சுக்கணும் யாரை வச்சுக்க கூடாது அப்படின்ற ஒரு முடிவை எடுத்துட்டு நீங்கள் உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவர்களை உங்கள் கூட வச்சுக்கோங்க. மிகப்பெரிய அளவில் சிம்மத்தின் வளர்ச்சி இனி உயர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். எந்த விதமான தடைகளும் ஏற்படவே ஏற்படாது. நம்பிக்கையோடு இருங்க. சில பேருக்கு இந்நேரம் ஒரு சந்தேகம் எழும்பியிருக்கும், நாங்கள் கடன்காரர்கிட்ட பணத்தை கையால் கொடுக்கலையே, எல்லாமே இப்போ இணையதளம் ஆன்லைன் இப்படித்தானே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, <laughs> நீங்கள் உங்களுடைய கணக்குக்கு உங்களுடைய உழைத்த பணம், வேர்வை சிந்தி நீங்கள் உழைத்த சம்பளம் வந்து சேர்ந்ததுமே எந்த விதமான செலவுமே பண்ணாம சிவபெருமானுடைய ஆலயத்துல போய் உட்கார்ந்து தியான நிலையில நாளைக்கு என்கிட்ட இருந்து கடன் தொகை போயிடும், அந்த கடன் இதுவே கடைசி கடனா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு உங்களுடைய பிரார்த்தனையை அந்த ஆலயத்திலேயே விட்டுட்டு வாங்க. மிகப்பெரிய அளவில் உங்களுடைய பிரார்த்தனையை இந்த பிரபஞ்சம் கிரகிச்சுக்கிட்டு நீங்க என்ன நினைச்சு வேண்டுனீங்களோ அந்த எண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேறும். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. உங்களுடைய எண்ணம் என்னவா இருக்கு அப்படின்றது மட்டுமே தான் முக்கியம். அதனால நீங்க பணத்தை கையால கொடுக்குறீங்களோ, இணையதளம் வாயிலாக கொடுக்குறீங்களோ, எந்த ஒரு எண்ணத்தோட கொடுக்குறீங்களோ அந்த எண்ணம் நிச்சயமாக நிறைவேறியே தீரும். சிம்மத்துக்கு அந்த சிவத்துடைய துணையே இருக்கு. இனி எந்த விதமான தோல்வியும் சிம்மத்துக்கு ஏற்படாது. வெற்றி மட்டுமே தான். நிச்சயமாக வாழ்வில் உங்களால் ஜெயிக்க முடியும். நம்பிக்கையோட இருங்க. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அடுத்த காணொளியில விரைவில் சந்திப்போம். சிம்ம ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.